புனித அந்தோணியார் நவநாள் ஜெபம் எங்களின் நம்பிக்கைக்குரிய புனித அந்தோணியாரே குழந்தை இயேசுவை உமது திரு கரங்களில் தாங்கியிருப்பவரே எனக்காக இயேசுவின் அருளை பெற்று தருமாறு என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமை கெஞ்சி மன்றாடுகிறேன் உங்களின் சொந்த விண்ணப்பங்கள் பாவிகளுக்கு அளவு கடந்த இரக்கம் காட்டுகின்றவரே உம்மிடம் ஜெபிப்பவர்களின் தகுதியின்மையை பாராமல் அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் போது உண்டாகும் கடவுளின் மகிமையை மட்டுமே கண்ணோக்குவீராக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது எனப் போற்ற பிறகு உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசையை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் புனித பதுவை அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நவநாள் நான்கு வல்லமை மிகுந்த புனித அந்தோணியாரே உம்மை வணங்கி மரியாதை செலுத்துகிறோம் இந்த உலகம் உமது வழியாய் ஆசிரையும் அருளையும் இரக்கத்தையும் பெறுகிறது பல்வேறு துன்பங்களிலும் தேவைகளிலும் உமது இரக்கத்தையும் வலிமைமிக்க உதவியையும் அனுபவித்து வருகிறது அனைத்து தேவைகளையும் நீர் நிறைவேற்றி வருகின்றீர் தயையுடன் இந்த நவநாளின் போது கேட்கப்படும் விண்ணப்பங்களுக்கும் செவிசாய்த்தருள வேண்டும் வேண்டுமென்று உம்மை இறைஞ்சுகின்றோம் உங்கள் சொந்த மன்றாட்டுக்கள் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன்